Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டெல்லியில் ரொம்ப ஃபேமஸான ட்ரிங்க் ரெசிபி. இதுக்கு பேர் மொஹபத் கா சர்பத். இப்போ இந்த சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சர்பத் பண்ணுறதுக்கு நம்ம சப்ஜா விதைகளை ஊற வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சப்ஜா விதைகளை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது நல்லா ஊறி வந்துடும். நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். அடுத்து இந்த சர்பத் பண்ணுறதுக்கு பாதாம் பிசின் ஊற வைக்கணும். இது ஊறுறதுக்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஆகும். இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து நான் எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த பாதாம் பிசின் அப்புறம் சப்ஜா விதைகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சப்ஜா சீட்ஸும் பாருங்கள் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இது இந்த சர்பத்தில் மட்டும் இல்லை, நார்மலாக நம்ம லெமன் ஜூஸ், ரோஸ் மில்க் எல்லாத்துலேயுமே இதை சேர்த்துக்கலாம். இந்த சர்பத்தில் சேர்க்கறதுக்கு நம்ம தர்பூசணி பழத்தை கட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த சர்பத்தில் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டும் சேர்க்கலாம். இல்லைன்னா வாட்டர்மெலன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு சர்பத் ரெடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வாட்டர்மெலன் கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சர்பத் குடிக்கும்போது வாயில் கடிபடுறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபி நம்ம வாட்டர்மெலன் வச்சும் பண்ணலாம், இல்லைனா ஸ்ட்ராபெரி வச்சு கூட பண்ணலாம். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ரோஸ் மில்க் ரெடி பண்ணணும். இது பண்ணுறதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு எடுத்திருக்கேன். கூடவே இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் சேர்த்துக்கிறேன். இந்த ரோஸ் சிரப் நான் வீட்டிலே பண்ணது, அதனால் நான் சுகர் எதுவும் சேர்த்துக்கல. இந்த ரோஸ் சிரப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் இனிப்புக்கு ஏற்றவாறு இதில் நம்ம சுகர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல் ரோஸ் சிரப்பும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சில்லுன்னு பால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். எப்போவும் நீங்கள் ரோஸ் மில்க் செய்யும்போது ஐஸ் க்யூப் மட்டும் சேர்க்காதீங்க. அதே போல் நல்லா கெட்டியான பாலாக எடுத்து காய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரோஸ் மில்க் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தர்பூசணி பழங்களை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா விதைகள் அப்புறம் பாதாம் பிசின் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு சப்ஜா விதைகளை சேர்த்துக்கிறேன். அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுடைய மொஹபத் கா சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம வாட்டர்மெலன் சர்பத்துன்னு கூட சொல்லலாம். நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுனால இப்போவே சர்வ் பண்ணிக்கிறேன். இந்த சர்பத் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரோஸ் மில்க் கூடவே வாட்டர்மெலனும் சேர்த்துருக்கோம். ரோஸ் மில்க் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. கூடவே இந்த தர்பூசணி பழமும் சேர்த்துருக்கனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.